சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் சிலர் தங்களுக்கு தோன்றும் கனவுகளை பற்றி கேட்கிறார்கள். அந்த கனவுகளுக்கு குறிப்பிட்டு ஏதாவது நற்பலன்கள் உண்டா என்றும் கேட்கிறார்கள். ஒருவர் எனக்கு கனவில் ஆண்டவன் கோயில் மணி ஓசை கேட்டது என்று சொல்கிறார். இதை வைத்து நான் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். பெரிய மணியோசையை கேட்பது போன்று கனவு வந்தால் ஒரு பெரிய துன்பத்திலிருந்து நீங்கள் விடுபடப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அதே நேரம் அந்த துன்பத்தை ஏற்படுத்திய செயலை மீண்டும் செய்யக்கூடாது என்பதற்கான எச்சரிக்கையும் கூட. அதேபோல் கனவில் பயமுறுத்தும் உருவங்களை கண்டால் கவலைப்பட வேண்டாம். இப்படியான கனவு ஏற்பட்டால் இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள் விலகும் என்று அர்த்தம். அதேபோல் கனவில் சிலர் நட்சத்திரங்களை காண்பார்கள். இப்படி நட்சத்திரங்களை கனவில் கண்டால் ஒருவரது கனவு காண்பவரது புகழ் கூடும். சந்திரனை கண்டால் மனதில் நிம்மதி பிறக்கும். மீன்களை கண்டால் தனம் சேரும். நட்சத்திரங்கள் விண்ணிலிருந்து உதிர்வது போல் கனவு காணக்கூடாது. இப்படி கனவு ஏற்பட்டால் அது நற்பலன்களை தராது என்கிறது கனவை பற்றி கூறுகின்ற சாஸ்திர நூல்கள். ஆகவே கனவில் மணி ஓசையை, கோயில் மணி ஓசை கேட்பவர்கள் அதை பற்றி மகிழ்ச்சியடைய வேண்டுமே தவிர கவலையடைய வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.